Guys, நம்ம முதல்ல மைசூர் வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். இந்த தடவை அதில் ஒரு சேஞ்ச் ஓவர். இப்போ நம்ம octopus பற்றி சில interesting facts பார்க்கலாம். ஒன், octopus க்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 9 பிரெயின்ஸ் இருக்குது. அதோட 8 டென்டக்கல்லையும் 8 மினி பிரெயின் ப்ளஸ் தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரெயின். 2, அந்த octopus ஆல் அதோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி கலரையும் ஷேப்பையும் மாற்ற முடியும். 3, சில octopus ஆல் தரையில் கூட நடக்க முடியும். 4, அது எங்கேயாவது மாட்டிக்கிச்சுன்னா அதோட அந்த ஆமை கூட அதை கட் பண்ணிவிட்டு அது எஸ்கேப் ஆயிரும். 5, octopus க்கு பார்த்தீங்கன்னா 3 hearts இருக்குது. அது ஓவராக ஸ்விம் பண்ணிச்சுன்னா ஒரு ஹார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணுற ஸ்டாப் பண்ணுறோம். 6, octopus ஓட பிளட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் இருக்கும். ஏன்னா அதோட பிளட்டில் வந்து காப்பர் சத்து அதிகமாக இருக்கும். 7, octopus லாம் ரொம்ப ஸ்மார்ட்டுங்க. ஏன்னா நீங்கள் அதை ஒரு பாட்டில் கூட போட்டு அதை நீங்கள் டைட்டாக மூடி போட்டாலுமே அது வந்து அந்த மூடியை திறந்து விட்டுட்டு அது பாட்டுன்னு வெளியே எஸ்கேப் ஆயிருங்க. 8, octopus ஆல் ஸ்னேக், லயன் ஃபிஷ் இந்த மாதிரி அனிமல்ஸோட உருவத்தை அதால் மிமிக் பண்ண முடியும்.